ஆஞ்சநேயா இராணுவம் மற்றும் காவலர் பயிற்சி மைய யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ தமிழ்நாடு காவல்துறையில் இரண்டாம் நிலை காவலர்களுக்கான எழுத்துத் தேர்வு பயிற்சி வகுப்புகள் இப்போ நம்முடைய பயிற்சி மையத்தில் போயிட்டுருக்கு. அதில் வரலாறு பாடத்தில் இப்போ இப்போ ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் ஐம்பது கொஸ்டின்ஸ் மட்டும் போட்டிருக்கேன். அதுக்கான ஆன்சரும் இதிலே போட்டிருக்கோம் பாருங்கள். ஒவ்வொரு கொஸ்டினாக இப்போ நம்ம ரிவிஷன் பண்ணுவோம், பார்த்துக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பார்சி இயக்கத்தை தொடங்கியவர் யார்? ஹாஜி ஷரியதுல்லா. செகண்ட், வங்க பிரிவினை நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. கர்சன் பிரபு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வங்காளத்தை நிர்வாக காரணங்களுக்காக இரண்டாக பிரித்தார். அதை டிவைட் அண்ட் ரூல் பாலிசி என, அதாவது இந்திய மக்களை வங்காள மக்களை பிரித்தாளும் கொள்கை, ஆங்கிலேயரின் பிரித்தாளும் கொள்கை என இந்திய சுதந்திர போராட்ட தலைவர்கள் வர்ணித்தார்கள். இது நடைபெற்ற வருடம் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு. நெக்ஸ்ட், காந்தியின் தாயார் பெயர் புத்லிபாய். சாம்பரானில் பின்பற்றிய முறை இண்டிகோ பிளான்டேஷன், அதாவது அவுரி கருநீலச்சாயம் பயிரிடச் சொல்லி ஆங்கில அரசு அதிகாரிகள் இந்தியாவில் உள்ள பீகார் மாநிலத்தில் சாம்பரான் என்னும் இடத்தில் கருநீலச்சாயம் பயிரிட வேண்டும் என விவசாயிகளை துன்புறுத்திய முறையின் பெயர் தீன் காதியா முறை. நெக்ஸ்ட், கிலாபத் இயக்கத்தை தொடங்கியவர்கள் முகமது அலி, சவுகத் அலி என்ற இரு அலி சகோதரர்களால் கிலாபத் இயக்கம் தொடங்கப்பட்டது. நெக்ஸ்ட், தமிழ்நாட்டில் உப்பு சத்தியாகிரகத்தை முன்னின்று நடத்தியவர் ராஜாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல தமிழ்நாட்டினுடைய காங்கிரஸ் தலைவராக ராஜகோபாலாச்சாரி இருந்த காரணத்தினால தமிழ்நாட்டில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து வேதாரண்யம் வரை உப்பு சத்தியாகிரகத்தை ராஜாஜி தலைமையேற்று நடத்தினார். செய் அல்லது செத்து மடி என்பது காந்திஜியின் முழக்கமாகும். காந்திஜி வந்து என்ன செஞ்சாரு? செய் அல்லது செத்து மடி என முழக்கமிட்டார். இந்திய சுதந்திர போராட்டத்தின் போது டூ ஆர் டை என முழங்கியவர் காந்திஜி அவர்கள். திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆசை படுகொலை செய்தவர் யார்? வாஞ்சிநாதன். மணியாச்சி ரயில் நிலையத்தில் அப்போதைய திருநெல்வேலி மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்த ஆஸ் அவர்களை படுகொலை செய்தவர் வாஞ்சிநாதன்.
ஈவேரா பெரியார் பிறந்த வருடம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒம்பது. வைக்கம் வீரர் என அழைக்கப்பட்டவரும் பெரியாரே ஆவார். இவர் பல நூல்களை எழுதியுள்ளார். அதில் பெரியாரினுடைய பத்திரிகையின் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு, விடுதலை, குடியாட்சி போன்ற பல்வேறு நூல்களை பெரியார் எழுதியுள்ளார். இவர் ஒரு மிகுந்த பகுத்தறிவாளர், முற்போக்கு சிந்தனையாளர். நெக்ஸ்ட், வாரிசிலப்பு கொள்கையின் மூலம் டல்ஹௌசி பிரபு இணைத்து கொண்ட இடங்கள் சதாரா, ஜான்சி, நாக்பூர். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜான்சி, நாக்பூர் மட்டும்தான் கரெக்டாக கொடுத்துருக்கோம். மற்ற எல்லாமே சதாரா, பீகார்னு சொல்லி கொஸ்டின்ஸான ஆன்சர் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்கோம். இதில் ஜான்சி, நாக்பூர் மட்டும்தான் டல்ஹௌசி பிரபு தனது வாரிசிலப்பு கொள்கையின் மூலம் இணைத்து கொண்ட இடங்கள். ஆகஸ்ட் அறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. Next question number fourteen, Jallianwala Bagh படுகொலையை கண்டித்து தனக்கு வழங்கப்பட்ட நைட்வுட் பட்டத்தை துறந்தவர் யார்? ரவீந்திரநாத் தாகூர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள அமிர்தசரஸ் அருகில் ஜாலியன் வாலாபாக் என்னும் இடத்தில் பூங்காவில் அமைதியாக கூடியிருந்த மக்களை நோக்கி ஜெனரல் ஓ டயர் தலைமையிலான ஆங்கில ஆட்சியின் கீழ் செயல்படக்கூடிய இராணுவ வீரர்கள் அமைதியான முறையில் போராடி கொண்டிருந்த, அதாவது சத்யபால் மற்றும் சாய்புதீன் கிச்லு ஆகிய இருவரையும் ஆங்கில அரசு கைது செய்ததன் விளைவாக மக்கள் அமைதியான முறையில் பஞ்சாப் மாநிலத்தில் அமிர்தசரஸ் அருகில் உள்ள ஜாலியன் வாலாபாக் என்னும் இடத்தில் கூடி போராட்டம் நடத்தினர். இதனை ஜெனரல் ஓ டயர் தனது வீரர்களால் சுட்டு கொன்றனர். மக்கள் அனைவரும், ஆயிரக்கணக்கான மக்கள் செத்து மாண்டனர். இதனை கண்டித்து ரவீந்திரநாத் தாகூர் தனக்கு வழங்கப்பட்ட நைட்வுட் பட்டத்தை ஆங்கில அரசிடமே திரும்ப கொடுத்தார். இது மட்டும் இல்லாமல் ஜெனரல் ஓ டயரை உத்தம் சிங் என்ற இளம் பிராமண சாரி சீக்கிய பதின்ம பருவ இளைஞர் கால்சா பல்கலைக்கழக அரங்கில், லண்டனில் கால்சா பல்கலைக்கழக அரங்கில் ஜெனரல் டயரை படுகொலை செய்கிறார். யார்? உத்தம் சிங். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இந்த படுகொலை நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதுல ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்ததை நேரில் பார்த்த உத்தம் சிங் என்ற இளைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல லண்டனில் கால்சா பல்கலைக்கழக அரங்கில் அந்த ஜெனரல் ஓ டயரை படுகொலை செய்கிறார். நெக்ஸ்ட், வங்க பிரிவினையை மேற்கொண்டவர் கர்சன் பிரபு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மேற்கு வங்காளம், கிழக்கு வங்காளம் என்ற இரண்டு வங்காளத்தை இரண்டாக பிரித்தவர் கர்சன் பிரபு. நெக்ஸ்ட், இந்தியாவின் பிஸ்மார்க் சர்தார் வல்லபாய் படேல். இவர் தான் இந்தியாவுடைய இரும்பு மனிதர்னு சொல்றாங்க, சர்தார் வல்லபாய் படேல். எல்லை காந்தி என அழைக்கப்படுபவர் கான் அப்துல் காபர் கான். சைமன் குழுவில் உள்ள உறுப்பினர்கள் ஏழு பேர். இந்த ஏழு பேருமே இங்கிலாந்தை சேர்ந்தவர்கள், ஒருவர் கூட இந்தியர்கள் கிடையாது. சைமன் குழுவில் ஒருவர் கூட இந்தியர்கள் கிடையாது. ராஜ்யசபா உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஆறு ஆண்டுகள். லோக்சபா உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். தற்போதைய ரிசர்வ் வங்கியின் கவர்னர் யார்? சக்திகாந்த தாஸ். மூன்று வட்டமேசை மாநாட்டிலும் கலந்து கொண்டவர் அண்ணல் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ், அதாவது இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்டவர் காந்திஜி. முதல் வட்டமேசை மாநாடு, இரண்டாம் வட்டமேசை மாநாடு, மூன்றாம் வட்டமேசை மாநாடு, மூன்று வட்டமேசை மாநாட்டிலுமே கலந்து கொண்ட ஒரே ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் அவர்கள் தான். நெக்ஸ்ட் இந்தியாவின் இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல். இவர் தான் இந்தியாவுடைய இரும்பு மனிதர் பிளஸ் இந்தியாவின் பிஸ்மார்க், இரண்டுமே சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் தான். நெக்ஸ்ட் மாநில ஆளுநர்களின் பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். இவர் நேரடியாக குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுகிறார். அப்ப மாநில ஆளுநரை நியமிக்கிறது யாருங்க? குடியரசுத் தலைவர். இந்திய குடியரசுத் தலைவர் தான் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் என்ன செய்றாரு? மாநில ஆளுநரை நியமிக்கிறாரு. அவருடைய பதவிக்காலம் ஐந்து ஆண்டுகள். ஒரு ஆளுநர் ஒன்று அல்லது இரண்டு மாநிலங்களுக்கு ஆளுநராக நியமிக்க முடியும். நெக்ஸ்ட் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது அறுபத்தி ரெண்டு. இதே இது உச்சநீதிமன்றத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சா இருக்கும். உயர்நீதிமன்றங்களுக்கு நீதிபதி ஓய்வு பெறும் வயது வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு. சரோஜினி நாயுடு இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக இருந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அன்னிபேசன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு இருந்திருப்பாங்க. அன்னிபேசன்ட் இந்திய தேசிய காங்கிரசின் முதல் பெண் தலைவர். சரோஜினி நாயுடு வந்து பார்த்தீங்கன்னா இந்திய தேசிய காங்கிரசுடைய முதல் இந்திய பெண் தலைவர் சரோஜினி நாயுடு. நெக்ஸ்ட் அசாமின் தலைநகர் திஸ்பூர். சர்க்காரியா கமிஷன் நியமனம் செய்யப்பட்டது எதுக்குன்னு பார்த்து பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசு உறவு முறையை ஆராய, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் எந்தெந்த அளவில் ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு செக் பண்ணுறதுக்கு தான் சர்க்காரியா கமிஷன் அமைக்கப்பட்டது. நெக்ஸ்ட் உலகின் மிகப்பெரிய ஆற்றுப்படுகை தீவு மஜுலி தீவு. இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் which one is the best, அதாவது largest riverine island, it is located in the Brahmaputra island. அதாவது பிரம்மபுத்திரா ஆற்றுப்படுகை தீவில் உள்ள, அசாமில் பிரம்மபுத்திரா ஆற்றுப்படுகை தீவில் உள்ள மஜுலி தீவு தான் மிகப்பெரிய ஆற்றுப்படுகை தீவு. காந்திஜியுடைய அரசியல் குரு கோபாலகிருஷ்ண கோகலே. காந்திஜியுடைய அரசியல் குரு யாரு? கோபாலகிருஷ்ண கோகலே. இந்திய தேசிய காங்கிரஸில் பிளவு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு, அதாவது சூரத் பிளவு. சூரத் பிளவுல வந்து பார்த்தீங்கன்னா மிதவாதிகள் தீவிரவாதிகள்னு ரெண்டு டீமாக இந்திய தேசிய காங்கிரஸ் பிரியுது. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்றது. நெக்ஸ்ட் தேசபந்து என அழைக்கப்பட்டவர் யார்? சி ஆர் தாஸ் தான் தேசபந்துன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு தனிநபர் சத்தியாகிரகத்தை நடத்தியவர் யார்? ஆச்சாரியா வினோபா பாவே தான் தனிநபர் சத்தியாகிரகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு நடத்தியிருப்பாரு.
நெக்ஸ்ட், அன்னிபேசன்ட் அம்மையார் மனித சாரி மனித உரிமைகள் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? டிசம்பர் பத்து மனித உரிமைகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. புத்தர் பிறந்த இடம் லும்பினி. புத்தர் பிறந்த இடம் லும்பினி. காந்திஜி கலந்து கொண்ட வட்டமேசை மாநாடு இரண்டாம் வட்டமேசை மாநாடு. தமிழ்நாட்டில் உள்ள மொத்த சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை, அதாவது எத்தனை எம்எல்ஏஸ் தமிழ்நாட்டில் இப்போ இருக்காங்கன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏ சீட்ஸ் இப்போ தமிழ்நாட்டில் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இருக்குது. இதில் எந்த கட்சி அறுதி பெரும்பான்மை எடுக்குதோ அதான் ஆட்சி அமைக்க முடியும். Majority party can rule in our state. அவர் வந்து எந்த கட்சி ஜெயிக்குதோ, அதிக பெரும்பான்மை பெறுதோ, அது ஆளுநர்கிட்ட வந்து மனு கொடுக்கலாம், லெட்டர் கொடுக்கலாம். நாங்கள் வந்து ஆட்சி அமைக்க போகிறோம், எங்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்யுங்கன்னு சொல்லி ஆளுநர்கிட்ட பெரும்பான்மை பெறக்கூடிய கட்சி வந்து கடிதம் அளிக்கலாம். கதர் கட்சியின் தலைமையிடம் சான் பிரான்சிஸ்கோ. நெக்ஸ்ட், கதர் கட்சியை ஆரம்பித்தவர் லாலா ஹர்தயால். இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் டபிள்யூ சி பானர்ஜி. உலகின் மிக நீண்ட கடற்கரை மியாமி. தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் தஞ்சாவூர். இந்திய இராணுவ பயிற்சி மையம், அதாவது இந்தியன் மிலிட்டரி அகாடமி எங்குள்ளது? டேராடூன். இரட்டையாட்சி முறையை ஒழித்தவர் வாரன் ஹேஸ்டிங்ஸ். தமிழ்நாட்டின் முதல் பெண் டிஜிபி லத்திகா சரண். கங்கை நதி உருவாகும் இடம், அதாவது கங்கை, யமுனா, பிரம்மபுத்திரா, கோதாவரி, காவேரி, அமராவதி எல்லா ரிவருடைய, அதாவது எந்தெந்த ஆறுகள் எங்கெங்கே உருவாகுது, அது எந்த கடலில் போய் கலக்குது அப்படின்றத ஒரு டைம் பார்த்துங்க. பிசி எக்ஸாமில் அது கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். ஃபார் எக்ஸாம்பிள், நர்மதை, தபதி ஆகிய இரு ஆறுகளும் ஆகிய இரு ஆறுகளும் மேற்கு நோக்கி சென்று அரபிக்கடலில் கலக்கிற மாதிரி கங்கோ அதாவது கங்கை ஆறு எங்கே பிறக்குதுன்னா கங்கோத்ரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல பிறந்து அது கடைசியாக வங்காள விரிகுடா வந்து கலக்குது. இந்தியா மட்டும் இல்லாமல் வங்காளதேசத்து வழியாக போய் கடைசியில் வங்காள விரிகுடாவில் கலக்கக்கூடிய ஆறு தான் கங்கை ஆறு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காக்ரா, கண்டக், கோசி, சோன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட துணை ஆறுகளும் இந்த கங்கை ஆறுக்கு இருக்குது. நெக்ஸ்ட், கஞ்சன்ஜங்கா உயரம் எட்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. மத்திய இமயமலையின் முதல் பகுதி ஹிமாத்ரி. இந்தியாவையும் இலங்கையும் பிரிக்கும் நீர்ச்சந்தி பாக் நீர் சந்தி. லட்சத்தீவின் தலைமையிடம் கவரட்டி. இது ஃபோர்ட் பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா அந்தமான் நிக்கோபார் தீவுடைய தலைமையிடம் தான் ஃபோர்ட் பிளேயர். லட்சத்தீவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கவரட்டின்றது தான் லட்சத்தீவினுடைய தலைநகர். நன்றி.